நீங்கள் பிரபலம் அடையக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த குரு பெயர்ச்சி அப்படின்றது அமையுது அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி உங்களுடைய ராசிக்கு ஆறாவது ராசியை குரு பகவான் பார்வை செய்கிறதுனால் இந்த பூர்வீக சொத்து சம்பந்தமான விஷயங்கள், அதே மாதிரி சட்ட சிக்கல்கள், அதே மாதிரி இந்த இட பிரச்சனை, மனப்பிரச்சனை, இந்த மாதிரி இருந்த பிரச்சனைகள் எல்லாமே வந்து இப்போ நீங்கி உங்களுக்கு சுமூகமான ஒரு தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த குரு பெயர்ச்சி இருக்குது. அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ நாம் பார்க்க போகிறது குரோதி வருட குரு பெயர்ச்சி பலன்கள். அதாவது இந்த குரு பகவானை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு ராசிலையும் ஒவ்வொரு வருட காலம் வந்து பயணம் செய்வார். அந்த மாதிரி சஞ்சாரம் செய்யக்கூடிய காலகட்டத்தில் சென்ற வருடம் வந்து மேஷ ராசியில் சஞ்சாரம் செஞ்சுட்டு இருந்த குரு பகவான் இந்த வருடம், அதாவது குரோதி வருடம் சித்திரை மாதம் 18ஆம் தேதி, அதாவது ஆங்கில தேதிப்படி மே மாதம் 1ஆம் தேதி புதன்கிழமை மதியம் வரைக்கும் வந்து குரு பகவான் வந்து மேஷ ராசியில் இருப்பார். அதன் பின்பு ரிஷப ராசியில் சஞ்சாரம் செய்யக்கூடிய இந்த ஒரு வருட கால கோச்சார பலன்களை இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இது குரோதி வருட குரு பெயர்ச்சி பலன்கள். மிதுனம் எப்போவுமே வந்து சுறுசுறுப்போடும் அதே மாதிரி புத்திசாலித்தனத்தோடையும் செயல்படக்கூடிய மிதுன ராசிக்காரங்களே, இந்த மிதுன ராசிக்காரங்களுக்கு இந்த குரோதி வருடம் எப்படி இருக்குது? அதே மாதிரி சாரி ஃபஸ்ட்லேருந்து வரேன் ப்ரோ. எப்பயும் சுறுசுறுப்பையும் தன்னம்பிக்கையும் செயல்படக்கூடிய மிதுன ராசிக்காரங்க உங்களுக்கு இந்த குரோதி வருட குரு பெயர்ச்சி பலன்கள் எப்படி இருக்குன்னு இப்போ பார்க்கலாம். அதாவது ஜென்ரலாகவே மிதுனம் எடுத்துக்கிட்டாலே நிறைய நாலேஜ் இருக்கும். ஏன்னா உங்களுடைய ராசியாதிபதியே அப்படின்னு எடுக்கும்பொழுது அவர் புதன் தான். ஸோ இந்த புதன் பகவான் வந்து உங்களுக்கு நிறைய நாலேஜ் கொடுத்துருப்பார். புத்திக்கு காரகன், புத்தி வித்தை அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த வித்தைக்கெல்லாம் காரகன் வரக்கூடிய கிரகம் வந்து புதன் பகவான். ஸோ அவரே உங்களுடைய ராசியாதிபதியாகவும் நான்காம் இடத்து உங்களுடைய ராசிக்கு நான்காம் இடத்த அதிபதியாகவும் வர்றதுனாலையும் உங்களுடைய ராசியிலுமே எந்த கிரகமும் உச்சம் நீச்சம் அடையாதனாலையும் பார்த்திங்கன்னா எப்போவுமே ஒரு சமநிலையோடு டபுள் மைண்டட், அதாவது டபுள் மைண்டட் மல்டி மைண்டடுன்னு சொல்லலாம். எல்லா கோணத்துலேயும் ஆராய்ஞ்சு யோசிக்கக்கூடிய ஒரு நபர்களாக இந்த mithuna rasi நபர்கள் இருப்பாங்க. அதை பொதுவாக சொல்லணும்னா கிண்டலுக்காக சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா குழப்பவாதிகள் அப்படின்ட்டு நிறைய பேர் வந்து இந்த மிதுன ராசிக்காரங்களை சொல்லுவாங்க. ஆனால் குழப்பவாதிங்கன்னா என்ன சொல்கிறதுன்னா எல்லா கோணத்துலேயும் ஆராயிறதுனால அது வந்து எல்லாராலையும் புரிஞ்சிக்க முடியாது அப்படின்றதுனால இந்த மிதுன ராசிக்காரங்களை குழப்பக்காரங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லாமல் இவங்க கையில் சாமர்த்தியமும் சாதுரியமும் நிறையவே இருக்கும். இந்த மிதுன ராசிக்காரங்க கையில் எல்லாருமே வந்து என்ன சொல்லுவாங்க, பொதுவாக காணல் நீரில் மீன் பிடிச்சி அதை விற்று வியாபாரம் செஞ்சு வெள்ளாமை கொண்டு வந்த கதை அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த திறமெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த மிதுன ராசிக்காரங்க கையில் இருக்குது. ஆவாத வேலையை கூட இந்த மிதுன ராசிக்காரங்க பேசியே தன்னுடைய புத்திசாலித்தனத்தால் பேசியே வந்து அந்த வேலையை முடித்து கொடுக்கக்கூடிய அளவுக்கு இது உங்கள் கையில் திறமையும் தன்னம்பிக்கையும் இருக்குது. அதேமாதிரி சும்மா சொல்லக்கூடாது, இந்த மிதுன ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் எக்ஸ்ட்ராடினரி அந்த இன்டெலிஜென்ஸ் வந்து இந்த மிதுன ராசிக்காரங்க கையில் இருக்கும். அதாவது திறமை அப்படின்றது இவங்க கையில் கொட்டி கிடக்கும். அதை வந்து சரியான விதத்தில் யூஸ் பண்ணாங்கன்னா இவங்க எப்போவுமே முன்னேறி சென்று கொண்டே இருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். ஸோ இந்த மிதுன ராசிக்காரங்களுக்கு சென்ற வருடம் வரைக்கும் குரு பகவான் பார்த்திங்கன்னா லாபஸ்தானத்தில் இருந்தார். அதாவது 7, 10க்கு அதிபதியாக உங்களுடைய ராசிக்கு 7க்கும் 10க்கும் அதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு லாபஸ்தானத்தில் சஞ்சாரம் செஞ்சுட்டு இருந்தார். ஸோ இப்போ எப்படி இருக்குது இந்த குரு பகவானுடைய பார்வை, அதே மாதிரி இப்போ இந்த குரு பெயர்ச்சிக்கு அப்புறம் இவருடைய பார்வை விசேஷத்தால் உங்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள் எல்லாமே கிடைக்க போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விரய குரு 12ஆம் இடத்துல குரு சஞ்சாரம் செய்யும்போது விரய குருவாக வருவார். விரய குருவாக வரும்போது ஐயோ ஏற்கனவே காசு இல்லை, இதில் வேறு விரய குருவாக வேறு வந்துட்டாரா, இருக்கிறது மொத்தத்தையும் வலிச்சிட்டு போயிடுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அப்படிலாம் கிடையாது. அதாவது பெரும்பாலுமான சிக்கல்களை வந்து தீர்த்து சுப செலவுகளை அதிகமாக செய்வார். சுப செலவுகள் மீன்ஸ் நல்ல செலவுகள். அதாவது வம்பு வழக்கு சட்ட சிக்கலுக்காக செலவு செஞ்சுட்டு இருந்த மிதுன ராசிக்காரங்க இப்போ வந்து கல்யாணம், காட்சி அந்த மாதிரி விஷயங்களுக்காகவும், அதே மாதிரி கல்யாணம் சுப நிகழ்ச்சிகளுக்காக, கோயில் திருப்பணி இந்த மாதிரி விஷயங்களுக்காக அதிக பொருளை வந்து செலவு செய்வார்கள். ஸோ வந்து இந்த மாதிரி செய்யக்கூடிய செலவுனால பெரும் புகழும் கிடைக்கும், அதே மாதிரி புண்ணியமும் கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி இந்த பொருளாதாரம் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் வந்து தாராளமாகவே இருக்கும் இந்த மிதுன ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்குமே. விரைய குருன்ட்டு பயப்பட தேவையில்லை. ஏன்னா இருந்தால் தான் எடுத்து செலவு பண்ண முடியும். சட்டியில் இருந்தால்தான் அகப்பையில் வரும் அப்படின்னு சொல்கிற மாதிரி உங்கள் கையில் இருந்தால் தானே நீங்கள் செலவு பண்ண முடியும். ஸோ அந்த அளவுக்கு தேவைக்கேற்ப நிதி நிலைமை அப்படின்றது வந்து தாராளமாகவே இருக்கும் இந்த குரு பெயர்ச்சியை பொறுத்த வரைக்கும். குரோதி ஆண்டில் இந்த மிதுன ராசிக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா குரு பகவான் 12ஆம் இடத்துல இருந்து தன்னோட 5ஆம் பார்வையாக உங்களுடைய 4ஆம் இடத்தையும், 7ஆம் பார்வையாக உங்களுடைய ராசிக்கு 6வது இடத்தையும், அதே மாதிரி தன்னுடைய 9வது பார்வையாக உங்களுடைய ராசிக்கு 8ஆம் இடத்தையும் பார்வை செய்கிறார். ஸோ 4ஆம் இடத்தை பார்க்கும் குரு பகவானால் நீங்கள் கற்ற வித்தையினால் உங்களுக்கு அதிக பலிதமும் அதிக ஆதாயமும் கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் இருக்குது. ஏன்னா இந்த வித்தை ஸ்தானத்துக்கு அதிபதியாக வரக்கூடியவர் வந்து புதன் பகவான். உங்களுடைய ராசிக்கு 4வது ராசி அப்படின்னு இருக்கும்போது கன்னி ராசி. ஸோ அந்த 4ஆம் இடம்ன்றது வித்தை ஸ்தானத்தை குறிக்கக்கூடியது ஜோதிடத்தில். ஸோ அந்த இடத்த வந்து இந்த குரு பகவான் பார்வை செய்கிறதுனால் நீங்கள் கற்ற வித்தை உங்களுக்கு கை கொடுக்கும். அதாவது நீங்கள் படித்த படிப்பாக இருக்கலாம், இல்லை நீங்கள் பண்ணுற அந்த ப்ரொஃபஷனாக இருக்கலாம், இல்லை உங்களுக்கு தெரிஞ்ச ஒரு சித்திரம் வரைகிறது, பாட்டு பாடுறது, இந்த மாதிரி நிறைய கலைகள், அதாவது கலைகளில் வந்து பெரும்பாலுமான மிதுன ராசிக்காரங்க ஈடுபட்டிருப்பாங்க. உங்களுக்கு தெரிஞ்ச கலைகள் மூலமாக நீங்கள் பிரபலம் அடையக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த குரு பெயர்ச்சி அப்படின்றது அமையுது அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி உங்களுடைய ராசிக்கு 6வது ராசியை குரு பகவான் பார்வை செய்கிறதுனால் இந்த பூர்வீக சொத்து சம்பந்தமான விஷயங்கள், அதே மாதிரி சட்ட சிக்கல்கள், அதே மாதிரி இந்த இட பிரச்சனை, மனப்பிரச்சனை, இந்த மாதிரி இருந்த பிரச்சனைகள் எல்லாமே வந்து இப்போ நீங்கி உங்களுக்கு சுமூகமான ஒரு தீர்வு கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த குரு பெயர்ச்சி இருக்குது. அதே மாதிரி இந்த சட்ட சிக்கல், பொருளாதாரம் சம்மந்தப்பட்ட விஷயங்களாக இருந்தாலும் சரி, இது எல்லாமே வந்து இப்போ தீர்வு கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம் இந்த குரு பெயர்ச்சியில். இந்த குரு பெயர்ச்சி ஏன்னா குரு பகவான் இந்த ருண ரோக சத்ருஸ்தானத்தை வந்து பார்வை செய்கிறதுனால எதிரிகளை வந்து நீங்கள் வந்து தர்ம வழியில் வெற்றி கொள்வீங்க. அதே மாதிரி உங்களுடைய புத்திசாலித்தனத்தால் எதிரிகளை வந்து வீழ்த்தி நீங்கள் வந்து உங்களுக்கான அங்கீகாரத்தை வந்து நிலை பெறச் செய்வீங்க அப்படின்றது இந்த குரு பகவானுடைய இந்த 7ஆம் பார்வையாக 6ஆம் இடத்தை பார்க்கறதுனால இருக்குது. அதே மாதிரி அடிக்கடிக்கு நீங்கள் வந்து மருத்துவமனை சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லையும், அதே மாதிரி யாருக்கெல்லாம் உடல் ஆரோக்கியம் சரியில்லையோ அவங்களுக்கு எல்லாமே ஆரோக்கியத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் இந்த குரு பெயர்ச்சி அமையுது. அதேமாதிரி குரு பகவான் 12வது ராசியிலிருந்து உங்களுடைய ராசிக்கு 8வது ராசியை வந்து பார்வை செய்கிறார். அதாவது மகர ராசியை வந்து தன்னுடைய 9வது பார்வையால் பார்வை செய்கிறார்.
ஸோ இந்த மாதிரி பார்வை செய்யக்கூடிய அந்த குரு பகவானுடைய 9வது பார்வை வந்து உங்களுக்கு 8வது ராசியை வந்து பார்வை செய்கிறதுனால் ஆயுள் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் உங்களுக்கு வந்து மேம்படும். அதேமாதிரி மறைமுக ஞானம் இருக்கிறவங்களுக்கு, அதாவது யாரெல்லாம் வந்து இந்த ஆராய்ச்சி சம்மந்தப்பட்ட விஷயங்களில் படிக்கிறாங்களோ, ஆராய்ச்சி சம்மந்தப்பட்ட துறைகளில் வந்து சாதிக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்களோ அவங்களுக்கு எல்லாமே இது வந்து பொன்னான ஒரு காலகட்டம். மறைபொருள் ஞானம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஆன்மீகத்துலேயுமே வந்து இந்த மறைபொருள் ஞானம்ன்றது உண்டு. இது மாதிரி இந்த மறைபொருள் தேடல் இருக்கக்கூடிய எல்லாருக்குமே பார்த்திங்கன்னா இந்த மிதுன ராசிக்காரங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி, அதாவது இந்த குரு பகவான் உங்களுடைய ராசிக்கு 8வது ராசியை பார்வை செய்கிறதுனால இந்த விஷயங்கள் எல்லாமே கை கொடுக்கும். அதேமாதிரி நிறைய பேருக்கு, நிறைய அன்பர்களுக்கு, இந்த mithuna rasi அன்பர்களுக்கு ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் வந்து ஆராய்ச்சி நிலையை வந்து தொடருவாங்க அப்படின்னு சொல்லலாம். இதில் என்ன இருக்குது, ஆன்மீகம் என்ன, அதில் என்னென்ன சொல்லப்பட்டிருக்கு, என்ன விளக்கப்பட்டிருக்கு அப்படின்ற அந்த தேடலும் அந்த புரிதலும் இப்போ கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம். அதாவது உங்களுடைய பலம் பலவீனத்தை உணரக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் இந்த மிதுன ராசிக்காரங்களுக்கு இந்த குரு பெயர்ச்சி அப்படின்றது அமையும். மேலும் பார்த்திங்கன்னா இந்த மிதுன ராசிக்காரங்களுக்கு வந்து இந்த குரு பெயர்ச்சியில் வந்து பொருளாதார சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே நல்ல ஒரு முன்னேற்றமாக இருக்கும். பெரும்பாலுமான சண்டை சச்சரவுகள் வந்து நீங்கிடும். ஏன்னா இவ்வளோ நாள் கையாமையான்னு கத்திக்கிட்டு இருந்த சண்டை சச்சரவு எல்லாமே பார்த்திங்கன்னா இப்போ வந்து ஒரு சுமூகமான ஒரு சூழ்நிலை. அதே மாதிரி சுகஸ்தானத்தை வந்து குரு பகவான் பார்வை செய்கிறார். அதேமாதிரி இந்த சுகமையா சௌக்கியம் அப்படின்ட்டு ஒரு வார்த்தை சொல்லுவாங்க. அதாவது சுகமாகவும் சௌக்கியமாகவும் இருக்கணும் அப்படின்ட்டு. ஸோ அந்த சுகமையா சௌக்கியம் அப்படின்ற அந்த நிலையை வந்து இந்த குரு பகவானுடைய பார்வை வந்து உங்களுக்கு கொடுக்குது. அது மட்டும் இல்லாமல் யாரெல்லாம் வந்து இந்த மிதுன ராசிக்காரங்க உயர்கல்வி சம்மந்தப்பட்ட விஷயங்களை தொடரணும், அதற்காக வந்து பேங்க் லோன் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், இப்போ நிறைய பேர் வந்து அந்நிய நாட்டில் போய் படிக்கணும், அப்போ வந்து அந்த கண்ட்ரியில் போகும்போது எனக்கு வந்து பேங்க் லோன் கிடைச்சா நல்லாயிருக்கும், என் கையில் அவ்வளோ பணம் இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த mithuna rasi மாணவர்கள் எல்லாருக்குமே பார்த்திங்கன்னா இப்போ வந்து அங்கே இருக்கிற அந்த கண்ட்ரி மூலமாக உங்களுக்கு வந்து நிதி ஆதரவு இதெல்லாமே கிடைக்கக்கூடிய, லோன் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாகவும் இருக்குது. அதேமாதிரி பெரும்பாலுமான மிதுன ராசிக்காரங்க தூரதேச பயணங்கள் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் வந்து நல்ல சாதகமான பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். மேலும் இந்த மிதுன ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்கும் நல்ல ஒரு இடம் மாற்றம், உத்தியோக மாற்றம், இந்த சம்மந்தப்பட்ட விஷயங்களில் வந்து எடுக்கிற முடிவுகள் வந்து சாதகமான ஒரு முடிவுகளாகவும் இருக்கும். இந்த மிதுன ராசிக்காரங்களை பொறுத்த வரைக்குமே ஆடி, ஆவணி, ஐப்பசி, கார்த்திகை மாதங்களும் அதே மாதிரி மாசி, பங்குனி மாதங்களும் இவங்களுக்கு வந்து ஆகச்சிறந்த மாதங்களாக சொல்லப்படுது. இந்த குரோதி ஆண்டில் இந்த குரு பெயர்ச்சியின் மூலமாக பார்த்திங்கன்னா இவங்களுக்கு இந்த மாதங்களில் வந்து நீங்கள் எடுக்கக்கூடிய முக்கிய முடிவுகள் வந்து சாதகமான ஒரு முடிவுகளாக உங்களுக்கு கை கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி இந்த மிதுன ராசிக்காரங்க எந்த வழிபாடு செய்யலாம் இந்த குரு பெயர்ச்சியில் இருக்கக்கூடிய இந்த சாதகமான பலன்கள்லாம் மேலும் வளர்த்துக்கிறதுக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் வந்து மகான்கள் வழிபாடு செய்கிறதும், அதே மாதிரி யோக தட்சணாமூர்த்தி, யோக நரசிம்மர் போன்ற தெய்வங்களை நீங்கள் வழிபாடு செய்கிறதுனாலையும், குறிப்பிட்டு சொல்லணும்னா நீங்கள் புதன்கிழமையில் பெருமாள் ஆலயத்தில் நீங்கள் வழிபாடு செய்கிறது, தவறாமல் ஒவ்வொரு புதன்கிழமையும் நீங்கள் பெருமாள் கோயிலுக்கு போயிட்டு ஒரு அர்ச்சனையோ இல்லை வந்து உங்களால் முடிஞ்ச ஒரு தீபமோ ஏற்றிட்டு நீங்கள் வழிபாடு செஞ்சுட்டு வர்றதுனால உங்களுக்கு இருக்கக்கூடிய இந்த பொருளாதார சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் எல்லாமே நீங்கக்கூடிய ஒரு வாய்ப்புன்றது வந்து மேலும் மேலும் நிறைய கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா பொருளாதார சிக்கல்களை தீர்க்கறதுக்கான வாய்ப்பு வந்து அதிகமாக இருக்கும். ஸோ அதுக்கான வருமானத்திற்கான வழிகள் வந்து மேலும் உங்களுக்கு வந்து மெருகேற்றி தரும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி நீங்கள் முடிஞ்ச அளவுக்கு புதன்கிழமை டைமில் நீங்கள் பொங்கல், வெண்பொங்கல் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த வெண்பொங்கலை வந்து மற்றவங்களுக்கு தானமாக கொடுக்கறதுனாலையும், அதே மாதிரி வெண்பொங்கலை வந்து நீங்கள் அன்னதானமாக எங்கேயாவது அன்னதானம் பண்ணுற இடத்துல நீங்கள் வெண்பொங்கலை வந்து அங்கே நீங்கள் கொடுக்க உங்கள் கையால் கொடுக்கறதுனாலையும் இந்த பொருளாதார சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லையும் படிப்பு சம்மந்தப்பட்ட விஷயங்கள்ல இருந்த அந்த தடைகள் எல்லாமே நீங்கி நல்ல ஒரு முன்னேற்றமான ஒரு பாதையை நோக்கி நீங்கள் போகலாம் அப்படின்னு சொல்லுது. ஸோ இந்த மாதிரி இந்த குரு பெயர்ச்சியில் வந்து இந்த பலாபலன்கள் வந்து இந்த மிதுன ராசிக்காரங்களுக்கு இருக்குது. ஸோ அதனால் இந்த வழிபாடெல்லாம் செஞ்சு நீங்கள் ஒரு நல்ல ஒரு முன்னேற்றமான ஒரு பாதையை நோக்கி போக வாழ்த்துக்கள்.